அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து அப்டேட் வந்துருச்சுங்க. நவம்பர் ஒன்றாம் தேதி அதுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. நவம்பர் ஒன் நவம்பர் மாதம் என்ன ஸ்பெஷலு? சுவாமியோட பர்த்டே வருது. அதுக்காக ஒன்றாம் தேதி இருந்து நிறைய செலிப்ரேஷன். அழகான ஒரு வீடியோங்க, பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு வீடியோ. அந்த பெட்டு, அந்த நாய்க்குட்டி பேர் ஏதோ ஒரு பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன், அது தெளிவாக பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சூப்பருங்க, அவ்வளோ அழகாக வந்து இந்த வீடியோவில் இருக்கார். பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காரு, நல்லா தூங்கிட்டு இருக்காரு. எல்லாருமே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமி கிட்ட இருந்து அப்டேட் இந்த மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா யாராவது சும்மா இருப்பாங்களா? அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. வந்து நவம்பர் ஒன்றாம் தேதியே வர ஆரம்பிச்சிருச்சு. இனி அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ், நிறைய ஃபோட்டோஸ், நிறைய எடிட்டு, நிறைய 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 செலிப்ரேஷன் இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக சொல்கிறது. நம்ம கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுறோம், நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம். சுவாமிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது வந்து கண்டிப்பாக பண்ணுறதுக்கான முயற்சி கண்டிப்பாக நான் எடுப்பேன். அவரோட பர்த்டே அன்னைக்கு ஸ்பெஷலாக நம்ம ஏதாவது பெருசாக பண்ணலாம். அதுக்கு எல்லாருமே வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சுவாமி பர்த்டேவை சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல வந்து நம்ம பதிவு பண்ணிவிட்டு செம்ம வீடியோங்க, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ அழகான ஒரு வீடியோ, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா இதில் வந்துட்டு. அவரோட செல்லமாக வந்து வச்சுருக்காரு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பருங்க, பொறாமப்படுற மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா தூங்குறாரு, தூங்கட்டும் தூங்கட்டும். பயங்கரமாக உழைக்கிறார் இல்லையா, அதனால் இன்றைக்காவது தூங்கட்டும், சரிங்களா? நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ஹாப்பியாக இருக்குங்க.